வெந்தயம் 2 டீஸ்பூன் வறுத்துடலாம். சின்ன நெல்லிக்காய் இருக்குது, ஊறுகாய் போட போகிறோம், வறுத்து எடுத்துடலாம். நல்லா கலர் மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ இது போதுமாக இருக்கும். இது கடுகு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு கருவிடாமல் கரெக்டான பதத்தில் செஞ்சு எடுத்துடலாம். இப்போ அப்படியே அப்படின்னு பொரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதுமாக இருக்கும். அப்படியே எடுத்துடலாம். ஜாஸ்தி கருவிடாமல் கரெக்டாக எடுத்தோம்னா இந்த அளவுக்கு போதுமாக இருக்கும், எடுத்துடலாம். இப்போ பாருங்க, gooseberry pickle போட போகிறோம். சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் போட போகிறோம். இதில் வந்து நன்மைகள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இதை அப்படியே கூட உப்பு போட்டு கலந்து சாப்பிடலாம், உப்பு மிளகாய் போட்டு கலந்து சாப்பிடலாம், ஊறுகாய் கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஒரு கப் ஃபுல்லாக வந்து நெல்லிக்காய் இருக்குது. வெந்தயம், வெந்தயப்பொடி, கடுகு பொடி வந்து நல்லா க்ளீனாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். பெருங்காயத்தூள் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தேவையான உப்பு, ஒரு ஆச்சி வந்து ரெட்டு சில்லி ஒரு பாக்கெட் எடுத்துருக்கேங்க. இவ்வளோ தாங்க. எண்ணெய் வந்து நம்ம தாளி போய் ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ தான் ஊறுகாய் வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து வேறு தாளித்தோம். அதிலே வந்து நம்ம ஊறுகாய் போட்டு இந்த ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து நெல்லிக்காய் வந்து போட்டிருக்கோம். இதில் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணி தண்ணி நீர் ஊற்றிடாதீங்க. அப்படியே க்ளீனாக வந்து வதக்கி எடுத்துடலாம். நல்லா வந்து உப்பு இது போட்டு நல்லா க்ளீனாக அந்த தண்ணி இது வேக வேக பார்த்தீங்கன்னா தண்ணி வரும் பாருங்கள். அதுக்குள்ளேயே வந்து தண்ணி வருது பாருங்கள். இப்போ தண்ணியே ஊற்றலை, இவ்வளோ தண்ணி வந்து பாருங்கள். வேக வேக என்ன தண்ணியெல்லாம் இன்னும் தண்ணி நிறைய வருங்க. அது ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இது ஏற்கனவே வந்து இப்போ தான் எலுமிச்சை ஊறுகாய் வந்து தாளித்தோம், அதை எடுத்துட்டோம். அதிலே வந்து நம்ம அதை செஞ்சு வச்சுக்கோம். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டுங்க. வேக வேக அதில் உள்ள இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் ஊறுகாய் தாளிச்சிடலாம். ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குழி குழி கூட விடலாம். ஓகேங்களா? நல்லா வந்து நல்லா கலக்குங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். இதில் வேக வேக பார்த்தீங்கன்னா அது உள்ள தண்ணி வந்து க்ளீனாக வடிஞ்சு வந்துடும். ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து தாளிச்சிடலாம் ஊறுகாய். ஓகேங்களா? நல்லா கலக்கிவிட்டே இருங்க. பாருங்கள், நெல்லிக்காய் வந்து நல்லா க்ளீனாக வெந்துருச்சிங்கன்னா ட்ரையாக ஆகிட்டுருக்கு பாருங்கள். தண்ணியெலாம் எதுவும் இல்லை, ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டுருக்கு. இது பதம் போதுமாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு தாளிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க வெந்தது போதுமாக இருக்குது. உப்பு கரெக்டாக போட்டிருக்கோம். எடுத்துகிட்டு தாளிச்சிடலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்தாச்சுங்க. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், கடுகு, வெந்தயம் வறுத்து அரைச்சிது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் வந்து சில்லி, ரெட் சில்லி ஆச்சி தான் போடுறேங்க. மிளகாத்தூள் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு பாதி போட்டுக்கலாம். பத்தலை அப்படின்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா அப்படியே நெல்லிக்காய் போடலாம்.
நல்லா கலக்கி விட்டுங்க. வெந்தயத்தூள் கடுகுத்தூள் கொஞ்சம் லாஸ்ட்டில் இறக்க போக மூமெண்ட்டில் போட்டுக்கலாம், இப்போ தேவையில்லை. ஓகேங்களா? அப்படியே இந்த தாளித்த உடனே இப்போ சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே க்ளீனாக ஒரு 10 நிமிஷம் நல்லா ட்ரை ஆகணும். அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடுச்சுன்னா ஊறுகாய் கெடாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சுட்டு க்ளீனாக வந்து வேகட்டுங்க. வெந்துச்சுன்னா நல்லா கரெக்டாக இருக்கும் ஊறுகாய். ஓகேங்களா? நல்லா அப்படியே வேகட்டுங்க. நல்லா ட்ரை ஆகிருக்கு. லாஸ்ட்டாக வந்து வெந்தயம் கடுகு வறுத்து போட்டுடலாங்க. சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போது
இப்போ வெந்தயம் வந்து ஜாஸ்தியாக வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். 2 இல்லை ஒரு 2.5 கூட போட்டுடலாம். இது இன்னொரு டைம் ஊறுகாய் செய்யும்போது இது பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இதை போட்டு நல்லா கலக்கிங்க. gooseberry pickle ready ஆயிடுச்சுங்க. அருமையான டேஸ்ட்டில் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம். நல்லா ட்ரை ஆகணும். இந்த எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப கெட்டு போகாமல் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சில வந்து சரியாக வதக்காமல் அந்த ஈரப்பதம் போகாமல் ஊறுகாய் இப்படி செஞ்சிட்டிங்கன்னா இது உடனே வந்து பூர்ணம் வச்சு இந்த ஒயிட் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை பண்ணால் ரொம்ப அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? போட்டாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டு நல்லா கலக்கிங்க. இவ்வளோ தாங்க, ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் gooseberry pickle ரெடி. சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஊறுகாய் பதத்துக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இது வந்து நல்லா ஆறின உடனே ஒரு கண்ணாடி பாட்டில், நல்லா சுத்தமான பாட்டில், ஈரம் இல்லாத பாட்டிலாக இருக்கணும். அந்த பாட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஊறுகாய். இது வந்து காயாக இருக்கும்போதே உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடும்போது அந்த புளிப்பு அதுவும் சூப்பராக இருக்கும். இதுக்கு புளியே தேவையில்லை. ஏன்னா புளி இந்த ஊறுகாயில் நல்ல சூப்பரான புளிப்பு இருக்குது. அதனால அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இது அப்படியே வந்து ஒரு டேஸ்ட் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்புலாம் கரெக்டாக தான் இருக்குது, காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இவ்வளோ தாங்க, சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து நீங்கள் இதே மண்பானையில் வச்சு அப்படியே மூடி வச்சாலும் எப்பயுமே ஒன்றும் ஆகாது, சூப்பராக அருமையாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஈரம் இல்லாத பாட்டிலாக இருக்கணும், அதை போட்டு க்ளீனாக மூடி ஆறின உடனே அதில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஊறுகாயில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே காய்ஸ், இதே போல் நீங்கள் இதே மெத்தடில் பூரா செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பர் டேஸ்ட்டில் செய்து பாருங்கள். இது வந்து நீங்கள் அப்படியே தயிர் சோறு, கஞ்சி சோறு, வீட்டில் ரசம் சாதம் சாப்பிடும்போது கடிச்சு சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். இது வந்து ஒரு சாதத்தை கூட போட்டு சாப்பிடலாம் நீங்கள், அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே காய்ஸ்,
அந்த ஊறுகாயை ஒரு போலுக்கு மாற்றிடலாங்க.